வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வாசெக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல பார்த்தது என்னன்னா, நம்ம சியுங்மிங் அந்த சீக்ரெட் இடத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக ஒரு கிளிஃப்ல இருந்து அப்படியே கீழே இறங்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவான். ஏன்னா அது மலைக்கு நடுவுல இருக்கிற ஒரு இடம் அந்த குகை. சோ அப்படி இருக்கிறப்ப ஒரு கயிறை மரத்துல கட்டிட்டு அவன் கயிறையும் கட்டிக்கிட்டு அவன் கிளிஃப்ல இருந்து இறங்கிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல அவனோட கிரிப்பு மிஸ் ஆகி ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துகிட்டு இருப்பான். சோ அப்படி ஒரு தொங்கல் கீழே இருக்கும்போதுதான் நம்ம கரெக்டா இந்த சாப்டரை விட்டுட்டு போனோம் ஒரு கிளிஃப் ஹேங்கர்ல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த கயிறு எப்படியோ நம்ம சிங்மிங்க புடிச்சுக்குச்சு. சோ அந்த கயிறு இருந்ததுனால ஜஸ்ட் மிஸ்ல நம்ம சிங்மிங் தப்பிச்சிட்டான். தப்பிச்சதுக்கு அப்புறம் எப்படியாவது அந்த மலையை போய் புடிச்சிடணும் அப்படின்றதுனால தன்னோட ரெண்டு கையில இருக்கிற கீயை யூஸ் பண்ணி எப்படியோ போய் அந்த மலையை கீ செக்ஷன் டெக்னிக் அப்படின்னு சொல்லி ஒன்னை யூஸ் பண்ணி புடிச்சிருவான். ஆனா அப்படி பிடிக்கும் போது ஒரு கையில இருக்கிற எலும்பு உடஞ்சு போயிடும். சோ அவன் பாடி இன்னமும் வீக் ஆயிட்டே போகுது. அந்த கீ இன்னர் கீ அவன் எடுத்தான்ல, சோ அதனாலதான் இப்படி ஆகுது. இப்ப அந்த சீக்ரெட்டான அந்த கேவு எங்க இருக்குமோ அதுக்கு பக்கத்திலேயே அவன் வந்துட்டான். அதுக்கு பக்கத்திலேயே தொங்க ஆரம்பிச்சிட்டான். சோ இங்க இருந்து அதோட என்ட்ரன்ஸ் அவனுக்கு நல்லாவே தெரியுது. சோ இங்க இருந்து ஒரு ஊஞ்சல் ஸ்கீ பண்ணி அந்த இடத்துல அப்படியே போய் ஜம்ப் பண்ணி குதிச்சிடலாம், இல்லைன்னா எப்படியாவது அந்த இடத்தையாவது புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி ஃபர்ஸ்ட் ஊஞ்சல் ஆட ஆரம்பிப்பான். சரி நல்லா தானே போயிட்டு இருக்கு, ஜம்ப் பண்ணுவான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணும்போது கரெக்டா கயிறு பிச்சுக்கிறோம். கயிறு பிச்சோனே அவ்வளவுதான், நேரா அப்படியே போய் விழுக போயிருவான். இன்னொரு கையில அவன் திருப்பியும் கீ செக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த மலையை பிடிச்சிருவான். ஆனா விரல்ல இருக்க எலும்பெல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். திரும்பியும் விரலையும் விட வேண்டியதா போயிரும். பார்த்தா அந்த குகை எங்க இருக்கோ அதுகிட்டே ஒரு சின்ன கிளிஃப் இருக்கும். அந்த கிளிஃப்ல உருண்டு அந்த பக்கமா போய் விழுக போறப்ப அப்ப அவன் வயித்துல கட்டி இருந்த அந்த கயிறு இருக்குல்ல, அது மலையோட ஒரு இடுக்குல போய் ஜஸ்ட்ல மாட்டிக்கிறோம். அப்படி மாட்டினதுனால இவனும் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருவான். அப்பாடியோ ஒரு வழியா தப்பிச்சிட்டோண்டா அப்படின்னு அந்த கிளிஃப் மேல ஏறி, பைத்தியக்கார பையன் இங்க வந்து சீக்ரெட் ஸ்டோரேஜ வச்சிருக்கான் பாரு, ஏன்டா இங்க வந்து வச்சு என் உயிர் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிருவான். ஐயோ மறந்துட்டோமோ, அது நான் தான் அப்படின்னு அவனை அவனே திட்டிக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியாம ஒரு உயிர் பயத்துல உளறிக்கிட்டு இருக்கான் நம்ம சிங்மிங். சரி உள்ள போய் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா உள்ள ஒரு லைட் கிறிஸ்டல் இருக்கும். அது இல்லாம படுக்கிறதுக்கு தேவையான இடமும் ஒரு சின்ன பெட்டியையும் வச்சிருப்பான். இதுதான் அவன் வச்சிருந்த அந்த சீக்ரெட் இடம் இருக்குல்ல, அங்க இருந்த பொருட்கள். சோ அந்த பெட்டியை ஓபன் பண்ணோடனே அதுக்குள்ள ஒரு சின்ன பெட்டியும் இன்னொரு ஒரு பாட்டில் மாதிரி ஒண்ணு இருக்கும். அந்த சின்ன பெட்டிக்குள்ளதான் அவன் கண்டிப்பா பில்ஸ ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கணும். சரின்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை ஓபன் பண்ணா அதுல நிறைய பிளம் பிளாசம் பில்ஸ் இருக்கும். பில் ஆஃப் லைஃப் அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவா இல்லாட்டியும் கூட இந்த பிளம் பிளாசம் பில்ஸுமே கூட ஓரளவு கீயை ரெக்கவர் பண்ணும். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு பெட்டியிலேயே 5 ஸ்னோ பிளம் பிளாசம் பில்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்னை விட்டுட்டு போயிருப்பான். இது பிளம் பிளாசம் பில்ஸை விட ஒரு 2 மடங்கு எஃபெக்டிவான ஒண்ணு. சோ இதையும் சேர்த்துதான் இந்த பிளம் பிளாசம் ஸ்வாட் செயின்ட் விட்டுட்டு போயிருக்கான். அதாவது நம்ம சிங்மிங்காகவே விட்டுட்டு போயிருக்கான். இப்ப இதுல ஒன்னு எடுத்து சாப்பிட்டாலே அவனோட கீயை அவனால ஓரளவு ரெக்கவர் பண்ணிட முடியும். அவனோட பாடியையும் ஓரளவு ரெஸ்டோர் பண்ணிட முடியும். இன்டர்னலா இருக்கிற டேமேஜ் எல்லாம் சரி பண்ணிட முடியும். சோ அதுக்காக ஒன்னு எடுத்து அவனோட வாய்க்குள்ள போடுவான்.
போட்ட உடனே அதுல இருந்து வெளியாகிற கீ அவ உடம்பு ஃபுல்லா சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்கும். நார்மலா இந்த மாதிரி கீ சர்க்குலேஷன் ஆரம்பிச்ச உடனே அவங்க உடம்புல இருந்து இந்த கீ எஸ்கேப் ஆகணும்னு ட்ரை பண்ணும். ஒரு உடம்பால அதை உடனே எடுத்துக்கணும்னா அது அதை எவன் எடுத்துக்கிறானோ அவனோட கையில தான் இருக்கு. சோ நம்ம சிங்மிங்கு இருக்கிற எல்லா கீயும் தனக்குள்ள ஹோல்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதாவது அதை தனக்குள்ளே வச்சுக்கணும், வெளில போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உடம்ப அப்படியே பொறுமையா பேஷண்டா அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பான். அந்த கீயை கொஞ்சம் கொஞ்சமா சர்க்குலேட் பண்ண சர்க்குலேட் பண்ண அதுல நிறைய இம்பியூரிட்டிஸ் இருக்கும். அதாவது நார்மலா பில் ஆஃப் லைஃப்ல அந்த அளவுக்கு இம்பியூரிட்டிஸ் இருக்காது. சோ அப்ப அதை தானாவே உள்ள எடுத்துக்கலாம், நம்ம டான்டியான்ல ஸ்டோர் பண்ணிடலாம். ஆனா இந்த மாதிரி இருக்கிற இந்த ஸ்னோ பிளம் பிளாசம் பில்ஸ்ல அதிகமான அளவு இம்பியூரிட்டிஸ் இருக்கும். சோ அதை அப்படியே உள்ள ஸ்டோர் பண்ண முடியாது, அதை எடுத்துக்கொண்டு போய் ட்ரூ கீழ கொடுக்க முடியாது. அதனால அதை பியூர் பண்ணி மிச்சம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ரொம்ப ரொம்ப ரிஃபைனான கொஞ்சோண்டு எனர்ஜி இருக்குல்ல, அந்த எனர்ஜியை மட்டும் தான் கொண்டு போய் கொடுக்கணும். இதை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பண்ண ஆரம்பிப்பான். அப்படி பண்ண ஆரம்பிச்சு வெறும் ரெண்டே ரெண்டு கிறிஸ்டல் அளவுக்கு தான் எனர்ஜி மிஞ்சும். சோ மிச்சம் இருக்கிற எனர்ஜிய பொறுமையா தன்னோட டான்டியான்குள்ள எடுத்துட்டு போய் அதுக்கப்புறம் தன்னோட ட்ரூ கீ எங்க இருக்குமோ அந்த இடத்துக்கும் எடுத்துட்டு போவான். அவனோட ட்ரூ கீ இப்போ உடஞ்சிருக்கும். அத இத வச்சு ரெஸ்டோர் பண்ணுவான். அதை ரெஸ்டோர் பண்ண உடனே அவன் அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிருவான். இது ஏன் அப்படின்னா அதோட இம்பியூரான ஃபார்ம்ல எடுத்திருந்தா இந்த அளவுக்கு அது பலனை கொடுத்திருக்காது. ஆனா அதோட பியூரஸ்ட் ஃபார்ம்ல எடுத்ததுனால கொஞ்சமா இருந்தா கூட அது அதிகமான அளவு எஃபெக்டிவா இருந்திருக்கு. அதனாலதான் இப்ப அவன் உடம்புல இருந்து அதிகமான அளவு கீ அவனால சர்க்குலேட் பண்ண முடியுது. அவன் எனர்ஜியை ஓரளவு சர்க்குலேட் பண்ணி முடிச்ச உடனே கண்ணை திறந்து பாக்குறான் நம்ம சிங்மிங். அவன் கண்ணுல ஒரு பிரகாசம் தெரிய ஆரம்பிக்கும். இப்ப அவன் உடம்புல உடஞ்ச எலும்புகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஹீல் ஆக ஆரம்பிச்சிரும். அவனோட கீ வந்து சீக்கிரமா ரைஸ் ஆகிறத அவனால ஃபீல் பண்ண முடியும். இது எப்படி இவ்வளவு தூரம் ரைஸ் ஆகுது அப்படின்றத யோசிப்பான். இந்த ஸ்னோ பிளம் பிளாசம் பில்லு ஒரு சின்ன பையனோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருந்திருக்கு. ஏன்னா சின்ன வயசுல அந்த அளவுக்கு எனர்ஜிஸ் யாருக்கும் இருக்காது. சோ அந்த காரணத்தினால இந்த மாதிரி ஒரு பில்ல அதுவும் அதோட பியூரஸ்ட் ஃபார்ம்ல எடுத்துக்கிட்டதுனால அதிகப்படியான கீ நம்ம சிங்மிங்குக்கு கிடைச்சிருக்கு. அந்த காரணத்தினாலதான் இப்ப அவனோட போன் எல்லாமே இவ்ளோ சீக்கிரமா ஹீல் ஆச்சு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ஹீல் ஆக ஹீல் ஆக அவனோட லோயர் டான்டியான்ல இருக்கிற அந்த எனர்ஜி இருக்குல்ல, அந்த கீ எல்லாம் அவனோட மிடில் டான்டியானுக்கு வந்துரும். நார்மலா மனுஷங்களுக்கு மொத்தம் 3 டான்டியான்ஸ் இருக்கும். லோவர், மிடில், அப்பர். லோவர்ன்றது வயிற்று பகுதியில, மிடில்ன்றது நம்மளோட ஹார்ட் எங்க இருக்கோ அங்க, அப்புறம் அப்பர்ன்றது நம்மளோட பிரெயின் எங்க இருக்கோ அங்க. இதுதான் 3 டான்டியான்ஸ்னு சொல்லுவாங்க. இப்ப லோயர்ல இருந்து மிடிலுக்கு அதிகப்படியான கீ வந்துரும். ஏன்னா அவன் எடுத்துக்கிட்டால அவனோட கீ அதிகமா சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சதுனால லோயர் டான்டியானால அதை தாங்கிக்க முடியாது, நேரா மிடிலுக்கு வந்துரும். இப்ப மிடில்ல இருக்கிறதெல்லாம் உடச்சுக்கிட்டு அப்பர்ல போகணும்னு நினைக்கும். இதெல்லாம் ரொம்ப குழப்பற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு 3 டம்ளர் எடுத்துக்கோங்க. 3 டம்ளரையும் மேல மேல அடிக்கிறீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டம்ளர்ல தண்ணி ஃபுல்லா ஊத்துனோனே அது நேரடியா வலிஞ்சு ரெண்டாவது டம்ளருக்கு வந்துரும். ரெண்டாவது டம்ளர்லயும் தண்ணி ஊத்துனோனே அடுத்து அது எங்க போகும்? மூணாவது டம்ளருக்கு. சோ அப்படிதான் அப்பர் டான்டியானுக்கு வந்து இப்ப எல்லா எனர்ஜியும் போக ஆரம்பிக்குது. ஆனா அப்பர் டான்டியானுக்கு எனர்ஜி உடனே போறது அவ்வளோ நல்லது கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம பிரெயின் அங்கேதான் இருக்கு. சோ ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா உடனே அவங்க இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் அதை எப்படியாவது தடுக்கணும் தடுக்கணும்னு நம்ம சிங்மிங் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு அவங்க அண்ணன் சொன்னது ஞாபகம் வரும். அவங்க அண்ணன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட் எப்பயுமே ஃப்ளோவை தடுக்கணும்னு நினைப்பாரு. ஆனா நம்ம மார்ஷியல் ஆர்டிஸ்ட் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாரும் தாவோயிஸ்ட். நம்ம அந்த ஃப்ளோவை தடுக்கணும்னு நினைக்க மாட்டோம், அதோட போகணும்னு நினைப்போம். ஒரு தண்ணியில நீ ஒரு அணைய கட்டுனீன்னா அந்த தண்ணி அந்த அணையும் தாண்டி போகணும்னு தான் நினைக்கும். அப்படி இருக்கிறப்ப நீ எதுக்கு அந்த அணையை கட்டுற? அந்த தண்ணி அதோட போக்கிலே விட்டுரு, அது தானாவே போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்லியிருப்பாரு. அத அதோட போக்கிலே விடணும் அப்படின்றதுக்காக நம்ம சீங்விங்கும் அவனோட கண்ணை மூடி நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி அவனோட டான்டியான் எங்க இருக்குமோ அந்த இடத்த ஃபீல் பண்றான். இப்ப அவனோட அப்பர் டான்டியான் அப்படியே உடையிற நிலைமையில இருக்கும். அந்த கீனால அது அப்படியே வந்து தள்ளாடிட்டு இருக்கும், அது உடையிற மாதிரி. இப்ப இதை தான் அவன் எப்படியாவது ஃப்ளோ பண்ண விடணும். ஆனா ஃபோர்ஸா பண்ணோம்னா அப்பயும் பிரச்சனை இருக்கு, அதே நேரத்துல பண்ணாம விட்டோம்னாலும் பிரச்சனை இருக்கு. சோ பொறுமையா இதை பண்ணணும். சோ அவங்க அண்ணன் சொன்ன டீச்சிங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையா அந்த அப்பர் டான்டியானா ஓபன் பண்ண ஆரம்பிப்பான். சோ அவனோட கீ எல்லாம் ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். அப்படியே ஃப்ளோ ஆக ஃப்ளோ ஆக பார்த்தா காலையிலே ஆயிடும். நைட்டு வந்தவன் காலைல வரைக்கும் இதை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். காலைல ஆனோனே அவன் கண்ணை திறந்து பாப்பான், அப்படியே மிதந்துகிட்டே இருப்பான். ஏன் நான் மிதந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். யோசிச்சுட்டு எப்படியோ நான் ஒரு வழியா என்னோட 3 மெரிடியனையும் ஓபன் பண்ணிட்டேன், அதாவது 3 டான்டியானையும் ஓபன் பண்ணிட்டேன், அந்த மெரிடியன்ஸும் அன்லாக் ஆயிடுச்சு. இப்ப என்னோட ஸ்ட்ரென்த் பழைய விட ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதாவது அவன் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதை விட இப்ப அதிகமான அளவு ஸ்ட்ரென்த்ல இருக்கான். இங்க வந்தது உண்மையிலே ஒருத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வெளில போவான் கிளம்புறதுக்காக. அப்படி வெளில போறப்ப அவன் என்ன யோசிப்பானா, ஃபைனலா 100 வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்க அண்ணனோட டீச்சிங் எனக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு. இது புரிஞ்சுக்கவே எனக்கு 100 வருஷம் ஆயிடுச்சு. என்ன மாதிரி ஒரு ஆளால கண்டிப்பா இந்த செட்டை திருப்பியும் கொண்டு வர முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இருந்தாலும் என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணியே தீருவேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றத அடுத்து அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பலாம்னு நினைப்பான். அந்த பில் பாக்ஸே இருக்குல்ல, அதையும் தன்னோட கையில எடுத்துக்கிடுவான். ஏன்னா மிச்சம் இருக்கிற பில்னால அவனுக்கு பெருசா எந்த ஒரு எஃபெக்டிவுமே இருக்காது. சோ அதனால மிச்சம் இருக்கிற பில்ஸ மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருவான். அதே நேரத்துல கிளம்ப போறப்ப டக்குன்னு போயிட்டு அந்த பெட்டியில ஒரு பாட்டில் இருந்துச்சுல, அதுல ஆக்சுவலா சரக்கு வச்சிருந்திருப்பான். அதையும் எடுத்துட்டு போலான்னு நினைப்பான். அது குடிக்கணும்ன்றதுக்காக இல்லையா, 100 வருஷத்துக்கு அப்புறம் அந்த சரக்கு எப்படி டேஸ்ட் இருக்குன்றத பாக்கணுன்றதுக்காக எடுத்துட்டு போவான். சோ ஃபர்ஸ்ட் அந்த கிளிஃப்ல ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டவன் இப்ப அசால்ட்டா அந்த கிளிஃப் மேல ஜம்ப் பண்ணி அப்படியே மேல வந்துருவான். அதுவும் ரொம்ப ஈஸியா ஒரு 2-3 செகண்ட்ஸ்லயே மேல வந்துருவான். இப்ப உண்மையிலே நம்ம சிங் விங் ஸ்ட்ராங் ஆயிட்டான். இனிமேல் போக போக எல்லாமே சூப்பரா தான் போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அவன் போய் குளிக்கணும் முதல்ல. ஏன்னா கீ சர்க்குலேஷன் முடிஞ்சாலே அவங்க உடம்புல டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியாகும் நான் ஏற்கனவே சொன்னேன்ல. சோ அதனால அவன் உடம்பு நல்லா கப்படிக்கும். போய் முதல்ல ஒரு குளியல போட்டுட்டு தான் அவன் எந்த வேலைனாலும் பார்க்கணும்னு முடிவு பண்ணுவான். இப்ப அடுத்த நாள் விடிய காலையில எல்லாருமே வந்துட்டு அவங்களோட ட்ரைனிங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா காலையில ட்ரைனிங்கை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணா என்ன நடக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் ட்ரைனிங்க்கு வந்துகிட்டு இருக்கும்போது எல்லாருக்குள்ளயுமே ஒரு ரூமர் பரவிக்கிட்டு இருக்கும். அது என்னன்னா, ரீசெண்டா ட்ரைனிங்ஸ்ல வந்துட்டு நம்ம சியூங்மிங் கலந்துக்கிறதே இல்ல. அதுவும் இல்லாம அவனை பார்த்தாலே காத்து போற பலூன் மாதிரியே அவன் சுத்திக்கிட்டே இருக்கான். அவன் ஏதோ ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கான் போல. அவனே உடம்பு சரியில்லாம இருக்கானா நம்ம ஏன் இந்த ட்ரைனிங்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஜாங்கையும் ஜோகுல்லையும் தவிர மத்த எல்லாருக்குமே இந்த எண்ணம் இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா கூட நம்ம சியூங்மிங்க தோக்கடிக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால மட்டும்தான் எல்லாருமே பயந்துகிட்டு இந்த ட்ரைனிங்கை செய்யறானுங்க. அப்படி இருக்கிறப்ப அவனே காத்து போற பலூன் மாதிரி இருக்கானா மிச்சம் இருக்கிற காத்தையும் புடுங்கி விட்டுருவான், அவன் ஈஸியா தோத்து போயிருவான், நம்ம ட்ரைனிங்கே பண்ண வேண்டியது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இவனுங்க இப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிற கதவு ஓபன் ஆகும், வெளில வருவாரு நம்ம தலைவர். பார்த்தா முன்னாடி இருந்ததை விட அப்படியே தேஜஸா இருப்பான், அப்படியே ஜேசுதாஸ் மாதிரியே இருப்பான். அவன் மூஞ்சியில இருக்க ஷைனிங்க பார்த்தோன்னே எல்லாரும் முடிவு பண்ணிடுவானுங்க, இவனை எதிர்த்தோம் நமக்கு சங்குதான், வேணவே வேணாம், பெருசு பேசாம அவன் சொல்ற ட்ரைனிங்கே செஞ்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விட்டுருவாங்க. அப்ப நம்ம சிங்மிங் பேச ஆரம்பிப்பான். நான் ரீசெண்டா இந்த ட்ரைனிங்ஸ்ல கலந்துக்கிறதே இல்ல, நான் கலந்துக்காததுனாலயே நீங்க அப்பையும் கூட எல்லா ட்ரைனிங்கையும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. உங்களோட இந்த டெடிகேஷனை பார்த்து இந்த டிடி காஷன்னாலேயே என்னோட மனசு குளிர்ந்து போச்சு. இருந்தாலும் நான் கலந்துக்க முடியாததுனால எனக்கு ஒரு வருத்தமும் இருக்கு. அந்த காரணத்தினால உங்க டிடி காஷனையும் சேர்த்து நம்ம ஏன் இந்த ட்ரைனிங்கை இன்னும் கஷ்டப்படுத்த கூடாது? அப்படி கஷ்டப்படுத்தணும்னா நம்ம எல்லாரும் இன்னும் சீக்கிரமா ட்ரெயின் ஆக முடியும். நான் இத்தனை நாள் வராம இருந்த எல்லா ட்ரைனிங்கையும் ஒன்னா சேர்த்து கம்ப்ளீட் பண்ண முடியும்ல. சோ எல்லாரும் இன்னைக்கு அதிகமான அளவு ட்ரைனிங்க்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பின்னாடி ஒரு மலை தெரியுதுல, அதுல போயிட்டு ஓடுங்க அப்படின்றவான். அவனுங்க நார்மலா காலையில ஆரம்பிக்கிற ட்ரைனிங்க்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த மலை மேல போயிட்டு ஓடிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரணுமா. அதுவும் கடைசி பாதியில யாரு வராங்களோ அவங்க எல்லாரும் இன்னொரு தடவை ஓடணும் வேற அப்படின்னு சொல்லிடுவான். அதுவும் கடைசியா வரவனுக்கு சாப்பாடே கிடையாதுன்னு சொல்லிடுவான், காலைல சாப்பாடே. இவ்வளோத்தையும் கேட்டுட்டு ஓடாம இருப்பானுங்களா? ஃபர்ஸ்ட் ஓட ஆரம்பிக்கிறது நம்ம ஜாங்கு தான். அடுத்து ஜோகுல்ல இருந்து எல்லாரும் ஓடிடுவானுங்க. எல்லாரும் ஓடி ஓடி திருப்பி எல்லாரும் ரிட்டர்ன் வந்துருவானுங்க. எப்படியோ வந்து ஒரு வழியா ட்ரைனிங்கையும் கம்ப்ளீட் பண்ணி எல்லாரும் ரொம்ப மோசமான நிலைமையில கிடப்பானுங்க. பார்த்தா இவனுங்க கூட தான் நம்ம சிங்விங்கு ஓடி இருப்பான். ஓடிட்டு வந்துட்டு இவனுங்க அந்த கல்லை வச்சு எடுப்பானுங்க ஒரு ட்ரைனிங். அதுலயே அவனுங்களை விட 10 மடங்கு பெரிய கல்லை தன்னோட கைகள்ல தூக்கிக்கிட்டு அப்பயும் ட்ரைனிங் பண்ணிட்டு, ச்சே இந்த வெயிட்டும் பத்த மாட்டேங்குது, எவன்லாம் முழிச்சிருக்கீங்களோ அவனுங்க எல்லாரும் அவனுங்களோட கல்லையும் கொடுங்க அப்படின்னு வேற கேட்பான். எவனும் எந்திரிக்கலன்னோனே, ச்சே இப்படி இருக்கீங்களே இந்த காலத்து சின்ன பசங்கெல்லாம், நான்லாம் என் காலத்துல எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படின்னு வேற யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா மத்தவங்க பார்வையில இவன் தான் இந்த இடத்துல சின்ன பையன். ஆனா இவன் மத்தவனுங்க எல்லாம் சின்ன பசங்கன்னு சொல்லுவான். இவனுங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நிறைய பேரு நம்ம ஜாங் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இந்த ட்ரைனிங் எல்லாம் போக போக ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் ஒரு எண்டு போடுங்க, இதெல்லாம் இப்படியே போயிட்டு இருந்தா நம்மளாம் என்ன ஆக போறோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே ஜாங்கு ஜோகுல் நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நம்ம ஜோகுல் என்ன சொல்லுவான்னா, ஒரு இரும்பை அடிக்க அடிக்க அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், ஆனா மனுஷங்க அப்படி மாற மாட்டாங்க. ஆனா சிங்மிங்க்கு இது தெரியாம இருக்காது. அவன் இதெல்லாம் பண்றானா நம்ம அவன் சொல்றத கொஞ்ச நாளைக்கு ஏத்துக்குருவோம், ரொம்ப நாள் கழிச்சும் எதுவுமே மாறலன்னா அப்போ போய் நம்ம அவன் கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஜோகுலும் அவனோட ரூம்ல போய் நல்லா தூங்கிடுவான். பார்த்தா தூங்கிட்டே இருந்தவனை திடீர்னு நம்ம சிங்மிங் வந்து எழுப்புவான். எந்திரிங்க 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 அப்படின்ட்டு. உடனே நம்ம ஜோகுல் எந்திரிச்சோடனே என்னாச்சுன்னு கேட்பானா, இந்தாங்க இத கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் உங்களுக்காக கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த பிளம் பிளாசம் பில்ல கொடுப்பான். கொடுத்துட்டு இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவான். ஆனா இதை நீ எதுக்காக எனக்கு கொடுக்குறான்னோனே, என் அண்ணனுக்கு நான் செய்யாம வேற யாரு செய்வா அப்படின்னு வேற கேட்பான். அதை வேற சாப்பிட்டுட்டு நீ ஹெல்ப், நீங்க வந்து கியூ சர்க்குலேஷன் ஆரம்பிங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு வேற சொல்லுவான். சோ சொல்லிட்டு அவனுக்கும் ஹெல்ப் பண்ணிடுவான். இதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, உங்களுக்கு மட்டும்தான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு வேற சொல்லுவான். சோ சொன்னது மட்டும் இல்லாம இதே மாதிரி அவன் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கான் போல. அந்த பாக்ஸ்ல இருந்த எல்லா பில்ஸையும் காலி பண்ணியிருப்பான். சோ எல்லாருமே இப்ப அவங்களோட ட்ரைனிங்ல இன்னும் சூப்பராகவே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது நம்ம உன்குமுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். நம்ம உன்கும் நினைப்பாரு, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு. அப்பதான் நம்ம சிங்மிங்கோட அந்த ஒரு விஷயம் ஞாபகம் வரும். நம்ம சிங்மிங் சொன்னால, ஒரு மாசம் எனக்கு டைம் கொடுங்க, அதுக்குள்ள எதுவுமே மாறலைன்னா நானே இதை நிறுத்திக்கிறேன்னு. மேபி அந்த ட்ரைனிங்னாலதான் எல்லாருமே இப்ப ஓரளவு ஸ்ட்ராங்கா தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பாரு. உடனே நம்ம ஊனுங்குமும் மனசுல சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரி நீங்க எல்லாருமே நல்லா ட்ரைனிங் பண்றது எனக்கு நல்லாவே தெரியுது, அதனால உங்களோட பேசிக்கான ட்ரைனிங்கை நான் ஸ்கிப் பண்ணலான் இருக்கேன். இனிமேல் நீங்க அடுத்து தாயி ஃபிளமோக் ஸ்வாட் டெக்னிக்கை கத்துக்க போறீங்க, நேரடியா அதை கத்துக்கோங்க, இனிமேலும் நீங்க பேசிக்கான ட்ரைனிங் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. சோ இப்ப எல்லா தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸுமே ஓரளவு சந்தோஷம் ஆயிருவாங்க. ஏன்னா இந்த ஒரு டெக்னிக்கை அவனுங்க இவ்வளவு சீக்கிரமா கத்துக்கிறானுங்க, அதனாலேயே அவனுங்க எல்லாருக்குமே சந்தோஷம் தான். அப்ப நம்ம உன்குமை பாக்குறதுக்காக நம்ம செக்ட் லீடர் வேக வேகமா வருவாரு. சோ வந்துட்டு நம்ம உன்கும் கிட்ட ஒரு புக்கையும் கொடுப்பாரு. அந்த புக்ல ஈக்விலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக் இருக்கும். இந்த புக்கோட லாஸ்ட் பேஜை படிச்சு பாருன்னு சொல்லுவாரு. அவன் அதை படிச்சு பார்த்த உடனே செக்ட் லீடர் இது என்ன அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியா கேட்பான். ஆக்சுவலா அந்த லாஸ்ட் பேஜ்ல அப்படி என்ன இருக்கும்னா, நம்ம சிங்விங்கோட அண்ணன் எழுதி வச்ச ஒரு லெட்டர் தான் இருக்கும். அவங்க அண்ணன் அப்படி என்ன எழுதியிருப்பானா, இதை படிக்கிற ஆளு இதுக்கப்புறம் வரப்போற ட்ரைனிங் எல்லாம் பண்ண போறீங்க அப்படின்னா நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்கணும். நார்மலா நீங்க போக போக காலம் மாற மாற எந்த ஸ்வாட் டெக்னிக்ஸ்ல வேணாலும் இல்ல எந்த டெக்னிக்ல வேணாலும் நீங்க சேஞ்சஸ் கொண்டு வரலாம். ஆனா இந்த மவுண்ட் வா செக்டோட பேசிக்கான ஒரு விஷயம்னா அது ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக் தான். சோ இந்த ஒரு டெக்னிக்ல மட்டும் எந்த சேஞ்சஸையும் கொண்டு வந்துடாதீங்க, இதை இருக்கிற மாதிரியே கத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மத்த டெக்னிக்ஸை நீங்க எப்படி வேணாலும் கத்துக்கலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா இதை அப்படியே கத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த லெட்டர்ல எழுதியிருக்கும். இதை படிச்சோனே தான் நம்ம செக்ட் லீடரு இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம உன்கும் கிட்ட வந்திருக்காரு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக்கை இப்ப இருக்கிற மெம்பர்ஸ் யாரும் யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலா ட்ரூ ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக் அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை இப்ப இருக்கிற ஆளுங்க கிரியேட் பண்ணது. இது எதுக்காக அப்படின்னா, ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக்கு கத்துக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனா ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் மாதிரி. அதே நேரத்துல ட்ரூ ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக்ன்றது சீக்கிரமா கத்துக்கலாம். ஸோ சீக்கிரமா கத்துக்கிட்டா அடுத்தடுத்த டெக்னிக்கு சீக்கிரமா போயிடலாம். ஸோ அப்படி ஒண்ணுதான் இந்த ட்ரூ ஈக்குலிபிரியம். இதை எதுக்காக இவங்க உருவாக்குனாங்கன்னா, இந்த செக்ட் ஏற்கனவே அழியிற நிலைமையில இருந்துச்சு. ஸோ அந்த காரணத்தினால இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ட்ரூ ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக்கை இப்ப இருக்கிற ஆளுங்க உருவாக்குனாங்க. ஆனா இப்ப இப்படி ஒரு லெட்டர் கிடைச்சிருக்கு. நம்ம மூதாதையர் சொன்னதையும் அவ்வளவு ஈஸியா விட்டுறக்கூடாது, அதை அப்படியே தூக்கி போட்டுற முடியாது அப்படின்றதுனாலதான் நம்ம செக்ட் லீடர் இதை பத்தி பேசுறதுக்காக வந்திருக்காரு. அப்ப நம்ம உன்கும் கேட்பாரு, இப்ப நம்ம செக்டுக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு. இதுக்கு முன்னாடி செக்ட் அழியிற நிலைமையில இருந்திருக்கலாம், ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில நம்ம செக்ட் இதுக்கப்புறம் இன்னும் பெருசா போகும் நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்கும்போது நம்ம செக்ட் லீடர் எனக்கு அதுக்கான ஆன்சர் இப்போதைக்கு இல்ல அப்படின்னு சொல்லிடுவாரு. அதனால நம்ம உன்கும் இது வேணான்னு சொல்லிடுவாரு. இந்த ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக்கை நம்ம கத்துக்க வேணாம், ட்ரூ ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக்லேயே நம்ம போவோம். அது மட்டும் இல்லாம அதை கத்துக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அதை கத்துக்கணும்னா நல்லா ஸ்ட்ராங்கான காலும் நல்ல கான்சென்ட்ரேஷனும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உன்கும் சொல்லுவாரு. உடனே செக்ட் லீடரு நீ என்ன சொன்ன, கொஞ்சம் அங்க திரும்பி பாரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம உன்கும் கொஞ்சம் அப்படியே திரும்பி பாப்பாரு. பார்த்தா அங்க இருக்கிற எல்லா தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸுமே நல்ல ஸ்ட்ராங்கான காலோட அவங்களோட ஒவ்வொரு அடியையும் நல்லா அழுத்தி அழுத்தி எடுத்து வைப்பானுங்க. அதே மாதிரி நல்ல கான்சென்ட்ரேஷனோட ஒருத்தன் கூட மிஸ் பண்ணாம அவனோட ட்ரைனிங்கை பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. அப்பதான் நம்ம உன்கும்க்கு ஒரு யோசனை வரும். ஓஹோ, இது எல்லாத்தையும் பண்ணது நம்ம சிங்மிங்கா. உடனே அவரு டக்குன்னு சிங்மிங் இங்க வா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. உடனே நம்ம சிங்மிங் வந்த உடனே அவன்கிட்ட ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாரு. ஒன்னு ஸ்லோவா இருந்து மேல் நோக்கி போறது, இன்னொன்னு ஃபாஸ்டா இருந்து முன்னேறி போறது. எது கரெக்ட்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே நம்ம சிங்மிங் என்ன சொல்லுவானா, மேல போறதுதான் கரெக்டான சாய்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா நம்ம மவுண்ட் வா செக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் பதில் சொல்லுவான். நம்ம மத்த செக்டுக்கு வேணா இப்ப இருக்க காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் மாத்திக்கலாம். ஆனா நம்மளோட பழைய நிலைமைக்கு நம்ம போகணும்னா நம்ம எப்படி இருந்து ஆரம்பிச்சோமோ அதை நம்ம மறந்துடவே கூடாது. அதே மாதிரி போனா மட்டும்தான் நம்மளால நம்மளோட பழைய கோலை ரீச் பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருக்கிறது தான் மவுண்ட் வா செக்டுக்கு கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவன் போயிருவான். உடனே நம்ம செக்ட் லீடரும் நம்ம உன்குமும் ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா அவங்க எதுக்காக இந்த செக்ட் ஆரம்பிச்சிச்சு அப்படின்ற ஒரு காரணத்தை இந்த செக்டோட ரொம்ப ரொம்ப சின்ன பையன் கிட்ட இருந்து கேக்குறாங்க. அவன் உண்மையிலே சின்ன பையன் கிடையாது, ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவன் சின்ன பையன் தான். சோ இப்படி ஒரு பதிலை கேட்ட உடனே அவங்களுக்கே கொஞ்சம் எம்பாரசிங்கா இருக்கும், நம்மளே மறந்துட்டோம் போல இந்த செக்ட் எதுக்காக இருக்குனே அப்படின்னு. சோ இப்ப நம்ம செக்ட் லீடர் ஒரு முடிவு பண்ணுவாரு. நான் என்னோட செக்ட் லீடர் பதவியில இருந்து சொல்றேன், இப்போதைக்கு நம்ம இந்த ட்ரூ ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக்கை விட்டுட்டு ஈக்குலிபிரியம் ஸ்வாட் டெக்னிக்கு போறோம். அது மட்டும் கிடையாது, இப்ப கத்து கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லா ஸ்வாட் டெக்னிக்கையும் விட்டுட்டு அதுக்கு பதிலா என்ன பண்ணணும் அப்படின்றத ஒழுங்கா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரைனிங்கா ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுருவாரு. நம்ம உன்குமும் அதுக்கு சரின்னு சொல்லிடுவாரு. ஆனா இதை பார்த்து இரிட்டேட் ஆகுறது நம்ம சியூங்மிங் தான். ஏன் அப்படின்னா அந்த லெட்டர் முதற்கொண்டு அங்கே வச்சு அதை நம்ம செக்ட் லீடர் கிட்டையும் கொடுத்தது அவன் தான்.
இவன் வாழைப்பழத்தையும் எடுத்து அதை உரிக்கவும் செஞ்சு அதை எடுத்து அவருக்கு வாயிலையும் வச்சுட்டா. ஆனா அதை எப்படி கடிக்கிறதுன்னு கூட என்னதான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இரிட்டேட்டடா அவன் போயிட்டு இருப்பான். இவ்ளோ பண்ணி திருப்பியும் பதிலையும் ஏன்ட்டே கேக்குறானுங்க. ச்சே, எதுக்கும் அந்த பிசினஸையும் நான் போய் பாத்துக்கிட்டு தான் ஆகணும். அங்கேயும் ஏதோ பிரச்சனை தான் பண்றானுங்க போல, அதையும் போய் பார்த்தாதான் சரி வரும். நான் நாளைக்கே வில்லேஜுக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அதுக்கப்புறமே ஓரளவு இப்ப கத்துக்கிட்டு இருக்கிற எல்லா டெக்னிக்ஸையுமே விட்டுட்டு என்னென்ன டெக்னிக்ஸ் ஒழுங்கா கத்துக்கணும் அப்படின்றத கரெக்டா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஓரளவு அந்த செக்ட் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா பிரச்சனையே கீழே இருக்கிற வில்லேஜ்ல தான். இப்ப இந்த இவங்க வில்லேஜ்ல இவங்க டேக் ஓவர் பண்ண நிறைய பிசினஸ்ல நிறைய பிரச்சனைகள் வரும். அப்ப நம்ம சிங்மிங் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி என்னதான் அப்படி தீர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஜோகுல் கிட்ட போய் கேட்பான். ஏன் ஜோகுல்னா, நம்ம ஜோகுல் வந்து ஒரு மெர்ச்சன்ட் ஃபேமிலியை சேர்ந்தவன். அங்கிருந்து தான் நம்ம மவுண்ட் வாசெக்ட்டுக்கு அவன் வந்திருக்கான். சோ அதனால அவனுக்கு இந்த பிசினஸ் பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு நம்ம ஜோகுல்கிட்ட கேட்பான். நம்ம ஜோகுல் அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முக்கியமா ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்னு, இங்க வேலை பாக்குற ஆட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப இந்த பிசினஸ்ல எல்லாம் வேலை பாக்குறது இந்த மவுண்ட் வா செக்ட சேர்ந்த தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸ் தான். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த இந்த பிசினஸோட மெர்ச்சன்ட்ஸ் எல்லாத்தையும் அவனுங்க துரத்தி விட்டானுங்கல்ல, அவனுங்க கூடவே சேர்ந்து அவனுங்க ஃபேமிலியும் போயிடுச்சான். இங்க வேலை பார்த்த எல்லாருமே அவனுங்க ஃபேமிலி தானா, அதனால எல்லாரும் மொத்தமா போயிட்டானுங்க. அந்த காரணத்தினால தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸே இதை வந்து பாத்துக்க வேண்டியதா போயிடுச்சு. ஆனா அவங்களால இதை சரியா பாத்துக்க முடியல. அண்ட் ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை, இந்த பிசினஸ நடத்துறதுக்கான எந்த ஒரு நாலேஜுமே நம்ம மவுண்ட் வா செக்ட சேர்ந்த லீடர்ஸ்க்கோ இல்ல அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கோ கிடையாது. இந்த ரெண்டு முக்கியமான பிரச்சனையினாலதான் மவுண்ட் வா செக்ட் இவ்ளோ பிரச்சனையா இந்த பிசினஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோகுல் சொல்லுவான். இது மட்டும் கிடையாது, இப்ப இந்த தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸ் தான் இங்க வந்து எல்லா வேலையும் பாத்துக்கிறாங்க. அப்ப ஒரு பொருள் வாங்க போறப்பையும் யாராக்கிட்டையாவது ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு பொருளை விற்கும் போதும் யாருக்கிட்டையாவது ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு பெருசா எதுவுமே தெரியாது. அதனாலேயே கொஞ்ச நாள்லயே எல்லா காசும் போய் திரும்பியும் இவங்க எல்லாரும் நடுத்தருவுக்கு வர வேண்டிய நிலைமை கூட வரலான்னு நம்ம ஜோகுல் சொல்லுவான். அப்ப நம்ம சிங்மிங்குக்கு அவன் ஆரம்பத்துல எப்படி இருந்தானோ அந்த நிலைமைக்கு போயிருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அதாவது அவன் பிறந்தோனே இருந்தான்ல அந்த நிலைமைக்கு. அப்பதான் நம்ம சிங்மிங்குக்கு அவங்க அண்ணன் எவ்வளவு ஒரு சூப்பரான ஆளா இருந்தான் அப்படின்னு சொல்லி திருப்பி யோசிக்க ஆரம்பிப்பான். ஏன் அப்படின்னா அவங்க அண்ணன் அந்த செட்டை மட்டும் கட்டி காப்பாத்தாம இது எல்லா பிசினஸையும் அவனே மேனேஜ் பண்ணிக்கிட்டான், அதுவும் தனியா இருந்து. அதனாலதான் நம்ம சிங்மிங்கு அவன் பாட்டுக்கு கவலை இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தான். இப்ப அவங்க அண்ணன் மட்டும் இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையே இருந்திருக்காதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பான். அப்ப இந்த ஜோகுல் சொல்லுவான், எல்டர் ஹுவாங் மட்டும் இருந்திருந்தாருன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு. எல்டர் ஹுவாங்கா அவர் யாரு அப்படின்னு கேட்கும்போது அவரு ஒரு பெரிய மெர்ச்சன்ட், அவரு நம்ம மவுண்ட் வாவுக்கு நிறைய ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அவரு இந்த ஏரியா அப்புறம் இது இல்லாம பக்கத்துல இருக்கிற எல்லா ஏரியாலையுமே நிறைய பிசினஸ் பாத்துக்கிட்டாரு, ரொம்ப பணக்காரர் வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அவர் இருந்திருந்தாருன்னா அவர்கிட்ட போய் நம்ம உதவி கேட்டிருந்தோம்னா அவர் ஏதாவது அட்வைஸ் கொடுத்திருப்பாரு. அவர் இல்லாம போனதுனால இவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோகுல் சொல்லுவான். அப்புறம் என்ன, பிரச்சனை தான் முடிஞ்சு போச்சே, அவர்கிட்ட நேரா போய் அட்வைஸ் கொடுப்போம், கேட்போம், அவர் என்ன சொல்றாரோ அதுக்கேத்த மாதிரி பண்ணிக்கிருவோம் அப்படின்னு நம்ம சிங்மிங் சொல்லும் போது அது முடியாது, ஏன்னா அவருக்கு ஏதோ ஒரு நோய் வந்துருச்சான், அதனால அவர் கடைசி ஒரு வருஷமாவே அன்கான்சியஸா இருக்கான்னு சொல்றாங்க. அவரு என்ன ஆனாருன்னே யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அவர்கிட்ட போய் நம்ம எப்படி கேட்கறது அப்படின்னு நம்ம ஜோகுல் சொன்ன உடனே ச்சே இந்த ஆப்ஷனும் முடிஞ்சு போச்சா அப்படின்னு நம்ம சிங்மிங் கவலையா உட்காந்துருப்பான். அப்ப நம்ம உன்னாம் அந்த இடத்துக்கு வந்து சிங்மிங் இந்தா இந்த லெட்டரை கொண்டு போய் நீ நேரா செக்ட் லீடர்கிட்ட கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுப்பா. அந்த லெட்டரு யூன்ஹா மெர்ச்சன்ட் கில்டு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இருந்து வந்தது. இந்த யூன்ஹா மெர்ச்சன்ட் கில்டுன்றது தான் நம்ம எல்டர் ஹுவாங் இருக்கிற அந்த கில்டோட பேரு. அப்ப அவனுங்க கிட்ட இருந்து வந்திருக்குன்னா இந்த லெட்டர்ல ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும், அது என்னன்றத பாப்போன்னு சரி நானே கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போவான். பார்த்தா போற வழியிலே அதை ஓபன் பண்ணி பாப்பான். அதுல என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லி படிச்சு பார்க்கும்போது அதை எழுதியிருந்தது அந்த எல்டர் ஹுவாங்கோட பையன்றதை தெரிஞ்சுக்கிருவான். அவங்க பையன் என்ன எழுதியிருப்பானா, எங்க அப்பாவோட நிலைமை போக போக மோசமாயிட்டே போகுது, அவருக்கு ஏற்கனவே வயசு அதிகம் தான், அதனால அவர் மேல நிலைமை கொஞ்சம் மோசமானா பரவாயில்ல, ஆனா போக போக அவரோட சிம்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, அவரு அன்கான்சியஸாவே இருக்காரு, அவரோட உடம்புல நிறைய பகுதி வந்து அப்படியே சவப்பா மாற ஆரம்பிச்சிருச்சு, அதே மாதிரி அவரோட கண்ணு கிட்ட அப்படியே கருப்பா மாற ஆரம்பிச்சிருச்சு, இதுதான் அவரோட சிம்டம்ஸ் சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம சிங்மிங்குக்கு ஒரு விஷயம் தான் ஞாபகம் வரும். வெறும் ஒருத்தன் தான் ஞாபகம் வருவான், சுன்மா. இப்ப நம்ம எல்டர் ஹுவாங்குக்கு வந்திருக்கிற இந்த நோய்க்கும் நம்ம சுன்மாவுக்கு என்ன சம்பந்தம், இத நம்ம சிங்மிங் எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்றதுதான் நம்ம அடுத்த சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சயனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.